தொழிற்சங்கங்களின் பிரச்சினைகளை தீர்க்க ஜனாதிபதி அதிரடி நடவடிக்கை. வெளிநாட்டு மோகத்தால் வந்த கதி, யாழ் இளைஞனிடம் லட்சக்கணக்கில் மோசடி, சிக்கிய லண்டன் பிரஜை. நாளை பாடசாலைகளுக்கு விடுமுறையா? கல்வி அமைச்சு விசேட அறிவிப்பு. தாயை கல்லால் தாக்கி கொலை செய்த மகன், காணி தகராறால் நடந்த கொடூரம். மூன்று வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை, வவுனியாவில் கொடூரம், ஒருவர் கைது. முல்லைத்தீவு பாடசாலை மாணவன் மீது ஆசிரியர் கொடூர தாக்குதல். யாழ்ப்பாணத்தில் பரிதாபமாக உயிரிழந்த பதினைந்து வயது சிறுவன். நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி, விரைவில் வெளியாகவுள்ள ரணிலின் அறிவிப்பு. தொழிற்சங்கங்களின் சம்பளம் மற்றும் ஏனைய பிரச்சினைகள் தொடர்பில் தீர்வு காண்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக நீதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். ருவன்வெல்ல பிரதேசத்தில் ஊடகங்களை சந்தித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போது நாட்டின் பொருளாதாரம் படிப்படியாக வளர்ந்து வரும் நேரத்தில் அரச ஊழியர்களும் இது தொடர்பில் சிந்திக்க வேண்டும் என ராஜாங்க அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் அரச ஊழியர்களின் பிரச்சினைகளை கலந்துரையாடல்கள் மூலம் தீர்த்து கொள்ள முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தேர்தல்கள் நடைபெறும் வருடம் என்பதனால் தொழிற்சங்கங்கள் அரசாங்கத்தின் கவனத்தை தம் மீது திருப்புவதற்கு முயற்சிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சர்வதேச நாணய நிதியத்தின் விதிமுறைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும் ராஜாங்க அமைச்சர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். லண்டனில் வேலை பெற்று தருவதாக கூறி யாழ்ப்பாண இளைஞனிடம் எண்பது லட்சம் ரூபாவை பெற்று மோசடி செய்த லண்டன் பிரஜா உரிமை பெற்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான நபர் அண்மையில் யாழ்ப்பாணம் வந்திருந்த வேளை லண்டனில் உள்ள பல்பொருள் அங்காடியொன்றில் வேலை பெற்று தருவதாக கூறி இளைஞனிடம் எண்பது லட்சம் ரூபாய் பணத்தினை பெற்றுள்ளார். பணத்தை பெற்றுக்கொண்ட சந்தேக நபர் இளைஞனை லண்டனுக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கைகளை எடுக்காததால் சந்தேகம் கொண்ட இளைஞன் தனது பணத்தை மீளத் தருமாறு கோரியுள்ளார். எனினும் அந்த லண்டன் பிரஜை பணத்தை திருப்பி தராததால் இளைஞன் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததை அடுத்து போலீசாரினால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாடுகளில் பிரஜா உரிமை பெற்றவர்கள் வெளிநாடுகளில் வேலை பெற்றுத் தருவதாக யாழ்ப்பாண இளைஞர் யுவதிகளை இலக்கு வைத்து பண மோசடியில் ஈடுபட்டு வரும் சம்பவங்கள் யாழ்ப்பாணத்தில் அதிகரித்து வருவதாகவும் இது தொடர்பில் விழிப்பாக இருக்குமாறும் போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். நாளை பாடசாலை நடவடிக்கைகள் வழமை போன்று நடைபெறும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அந்த அமைச்சு இதனை குறிப்பிட்டுள்ளது. நாளை மற்றும் நாளை மறுதினம் சுகயீன விடுமுறையை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடவுள்ளதாக கல்விசாரா ஊழியர் சங்கம் தெரிவித்துள்ளது. கல்வி மற்றும் கல்விசாரா சேவையிடம் தேசிய கொள்கையை தயாரிக்குமாறு கோரி இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படவுள்ளதாக அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையிலேயே நாளை பாடசாலை நடவடிக்கைகள் வழமை போன்று இடம்பெறும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பதுளையில் தனது தாயை கல்லால் தாக்கி கொலை செய்த குற்றச்சாட்டில் மகன் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக கந்தேகெதர போலீசார் தெரிவித்தனர். சாரணியா தோட்டம் தங்கமலை பிரிவு கந்தேகெதரவைச் சேர்ந்த அறுபத்தி இரண்டு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தாயே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். பொசன் பௌர்ணமி தினமான இருபத்தி ஓராம் திகதி இரவு மகனுக்கும் தாய்க்கும் இடையே காணி தகராறு காரணமாக ஏற்பட்ட வாய் தர்க்கத்தின் பின்னர் மகன் கல்லால் தனது தாயை தாக்கியதாகவும் கல்லால் தாக்கப்பட்ட பெண் பலத்த காயமடைந்ததாகவும் சிகிச்சைகளுக்காக கந்தேகெதர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இதன்போது நாற்பத்தி நான்கு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தையான உயிரிழந்த பெண்ணின் மகன் கந்தேகெதர போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபரின் மனைவி வெளிநாட்டில் தொழில் புரிந்து வருவதாகவும் தாய்க்கும் மகனுக்கும் இடையே ஏற்பட்ட காணி தகராறு கொலையில் முடிந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சடலம் கந்தேகெதர வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரை பதுளை நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்திய போது எதிர்வரும் நான்காம் திகதி வரை சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியாவில் மூன்று வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். வவுனியா மகாரம்பைக்குளம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் வசிக்கும் குடும்பம் ஒன்றில் தந்தை சிறு குற்ற செயலில் சிக்கி வவுனியா விளக்கமறியலில் சிறைச்சாலையில் உள்ள நிலையில் தாயார் கூலி வேலைக்கு சென்று குடும்பத்தை பராமரித்து வருகிறார். இந்த நிலையில் தாயார் கூலி வேலைக்கு செல்லும் போது தனது பிள்ளைகளை அயல் வீட்டில் விட்டு செல்வது வழமையாக இருந்துள்ளது. இவ்வாறு அயல் வீட்டில் விட்டு சென்ற நிலையிலேயே மூன்று வயது சிறுமி பாலியல் தொல்லையை எதிர்கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து வவுனியா போலீஸ் நிலையத்தில் தாயார் அளித்த முறைப்பாட்டுக்கு அமைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்தோடு சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கைதான நபரை மேலதிக விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். முல்லைத்தீவு நகர பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் பாடசாலை மாணவனை ஆசிரியர் ஒருவர் சரமாரியாக தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த மாணவன் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயர்தரத்தில் கல்வி கற்று வரும் முல்லைத்தீவினைச் சேர்ந்த இந்த மாணவன் மீது பாடசாலைக்குள் வைத்து ஆசிரியர் கைகளால் சரமாரியாக கன்னங்களில் தாக்குதல் நடத்தியுள்ளார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் குடல் ஒவ்வாமை நோயினால் பாதிக்கப்பட்ட பதினைந்து வயது சிறுவன் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். அச்சுவேலி மேற்கு பகுதியைச் சேர்ந்த சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த சிறுவனுக்கு இருபத்தோராம் திகதியில் இருந்து வாந்தி ஏற்பட்டதனை அடுத்து அச்சுவேலி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதனை அடுத்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் அவர் உயிரிழந்துள்ளார். குடல் ஒவ்வாமை நோயினால் குறித்த மரணம் சம்பவித்ததாக பிரேத பரிசோதனையில் தெரிய வந்துள்ளதுடன் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவண்ணா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். மேலும் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டுவிட்டது என உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டதன் பின்னரே ஜனாதிபதி தேர்தல் குறித்து ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு அறிவிப்பார் என நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். சமகால அரசியல் நிலவரங்கள் குறித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், எதிர்வரும் வாரம் நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்தி கிடைக்கப்பெறும். பாரிஸ் கிளப் உட்பட சீனாவுடன் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு தொடர்பான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படும். வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டுவிட்டோம் என்ற செய்தியை நாட்டு மக்கள் கொண்டாட முடியும். இலங்கை வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டுவிட்டது என்று உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டதன் பின்னரே ஜனாதிபதி தேர்தல் குறித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு அறிவிப்பார். எதிர்வரும் மாதம் முதல் அல்லது இரண்டாம் வாரமளவில் ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு உரையாற்றுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்பதை அவரிடம் வலியுறுத்தியுள்ளோம். நாட்டுக்காக அவர் சிறந்த தீர்மானம் எடுப்பார் என்ற நம்பிக்கை எமக்கு உள்ளது. சுதந்திரத்திற்கு பின்னர் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல்களை காட்டிலும் இந்த ஆண்டு இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தீர்மானம் மிக்கது. இனிவரும் காலங்களில் இடம்பெறும் தேர்தல்கள் பொருளாதாரத்தை முன்னிலைப்படுத்தியதாக காணப்படும். பாரம்பரியமான அரசியலுக்கு அப்பாற்பட்டு நாட்டு மக்கள் அரசியல் தீர்மானத்தை எடுக்க வேண்டும். நபர்களை அடிப்படையாக கொண்டு தீர்மானம் எடுக்காமல் கொள்கைகளை அடிப்படையாக கொண்டு தீர்மானம் எடுக்க வேண்டும். சர்வதேச நாணய நிதியம் முன்வைத்துள்ள செயற்திட்டங்களினால் நாடு தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டு விட்டோம் என்பதை உத்தியோகபூர்வமாக அறிவித்ததன் பின்னர் நாட்டின் கடன் நிலைமை குறித்து சர்வதேசம் நம்பிக்கை கொள்ளும் என குறிப்பிட்டுள்ளார். தொழிற்சங்கங்களின் பிரச்சினைகளை தீர்க்க ஜனாதிபதி அதிரடி நடவடிக்கை. வெளிநாட்டு மோகத்தால் வந்த கதி யாழ் இளைஞனிடம் லட்சக்கணக்கில் மோசடி, சிக்கிய லண்டன் பிரஜை. நாளை பாடசாலைகளுக்கு விடுமுறையா? கல்வி அமைச்சு விசேட அறிவிப்பு.
தாயை கல்லால் தாக்கி கொலை செய்த மகன், காணி தகராறால் நடந்த கொடூரம். மூன்று வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை, வவுனியாவில் கொடூரம், ஒருவர் கைது. முல்லைத்தீவு பாடசாலை மாணவன் மீது ஆசிரியர் கொடூர தாக்குதல். யாழ்ப்பாணத்தில் பரிதாபமாக உயிரிழந்த பதினைந்து வயது சிறுவன். நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி, விரைவில் வெளியாகவுள்ள ரணிலின் அறிவிப்பு.